அனைவருக்கும் வணக்கம். நான் இன்றைக்கு நல்ல மொறுமொறுப்பான இறால் வடை தான் செய்ய போகிறேன். இந்த வடை வந்து நம்ம நாட்டில் நல்ல ஃபேமஸ். நம்ம ரெயினில் போகிறந்தாலும் சரி, பஸ்ஸில் போகிறந்தாலும் சரி, இல்லை நம்ம கடற்கரையில் கொழும்பு கடற்கரையில் போனாலும் சரி வாங்கி சாப்பிடலாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வடையை எப்படி செய்யலாம்ன்றதை வாங்க பார்க்கலாம். இந்த வடை செய்கிறதுக்கு இருநூற்றி ஐம்பது கிராம் வடைப்பருப்பு எடுத்து ஊற வச்சு ஒரு டூ ஹவர்ஸ் ஊற வச்சா போதும். அப்போதான் அந்த வடைக்கு நல்லா இருக்கும், நல்லா மொறு மொறுண்டு சாப்பிட்றதுக்கு. நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால், பருப்பை உடைச்சி பார்த்தீங்கன்னு சொன்னால் நகத்தால் நல்லா ரெண்டாக உடையும். அப்போ அதான் சரியான பதம். அப்போ த வடிதட்டில் நாம போட்டு நல்லா தண்ணியை வடியை விட்டுட்டு வச்சுக்கொள்ளுங்க. இப்போ இறால் எடுத்துருக்கேன், நல்லா க்ளீன் பண்ணி உள்ளுக்கு இருக்கிற அந்த கருப்பெல்லாம் எடுக்க வேணும். எடுத்துட்டு நான் தோல் உரிக்கல, தோலோட போட்டிருக்கேன். ஏன்னா அது மெல்லிய தோலுண்ட வழியாக பொரிக்கக்குள்ள சாப்பிட நல்லா இருக்கும். அதோட கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் தனி மிளகாத்தூள், கொஞ்சம் தேசி புளி இவ்வளவும் போட்டு மிக்ஸ் பண்ணிட்டு அது ஒரு பக்கம் வச்சுக்கொள்ளுங்க. நம்ம வடைப்பருப்பு அரைச்சி நம்ம வடைக்கு தயார் பண்ணுற நேரத்தில் அது ஊறிடும். ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் எடுக்கும். அது ஊறிச்சுன்னு சொன்னால் நம்ம இறால் கடிச்சு பொரிச்சு சாப்பிடக்குள்ள கடிச்சு சாப்பிடக்குள்ள நல்லா இருக்கும். அதான் ஏர்லியாகவே நம்ம செய்து வைக்கிறது. இப்போ வந்து வடைக்கு அரைச்சி கொள்ளுவோம். இந்த வடைப்பருப்பை தண்ணியை நல்லா வடிய விடணும். விட்டுட்டு நம்ம வடைப்பருப்பு நமக்கு இதுக்கு முழுசா இருக்கிறது, நம்ம கோல் ஃபேஸ்ல கூட நம்ம வாங்கி சாப்பிட்றது நல்லா அந்த வடைப்பருப்பு அரைப்பட்டிருக்கும். இப்போ வடைப்பருப்போட சேர்த்து ஒரு துண்டு இஞ்சியும் ஒரு பெரிய பூண்டு, ஒரு பூ ஒரு பல் பூண்டு தான் எடுத்துக்க. அதோட சேர்த்து கொஞ்சம் உப்பும் போட்டு அரைச்சி எடுத்துக்கொள்ளுங்க. இப்படி அரைக்கிறதால அந்த வடை நல்லா இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ பாருங்க, வடை பருப்பு நல்லா அரைச்சி எடுத்துட்டேன். இந்த அளவுக்கு நமக்கு கொர கொரப்பாக அரைச்சி எடுத்தா போதும். முழு பருப்பு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. இல்லை உங்களுக்கு அப்படி சாப்பிடணும்னு சொன்ன ஆசையாக இருந்ததுன்னு சொன்னால் அப்படியே போட்டு செய்து பாருங்க. ஆனால் நம்ம அங்கே கடையில் ஹோல்பேஸில் வாங்குறது முழு பருப்பு இருக்கிறது குறைவு. அதுக்காகத்தான் நான் இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்தேன். நான் தண்ணி ஒரு கொஞ்சம் தண்ணியும் இல்லை, அப்படி அரைப்பட்டிருக்கு. இப்போ வந்து சின்ன வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணியிருக்கிறேன். பச்சை மிளகாயை சின்ன சின்னதாக கட் பண்ணியிருக்கிறேன். கருவேப்பிலையும் சின்ன சின்னதாக கட் பண்ணியிருக்கிறேன். ஏன் சின்ன வெங்காயம் எடுத்தேன்னு சொன்னால் தண்ணி விடாது. சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம்னா தண்ணி விடும். அதுக்காகத்தான் அதோட சேர்த்து கொஞ்சம் பெருங்காயம், கொஞ்சம் வெட்டுத்தூள், உரப்புக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கொள்ளுங்க வெட்டுத்தூளை. நான் ஒரு மூணு இறால் எடுத்து தோலை உரிச்சிட்டு நல்லா மிக்சியில் போட்டு அடிச்சு எடுத்தேன் நான். இது வந்து நமக்கு விருப்பமுண்டா போடலாம், இல்லாட்டி விடலாம். இப்படி போட்டு செய்கிறதால அந்த வடையில அந்த இறால் ஃப்ளேவர் கிடைக்கும், அந்த டேஸ்ட் நல்லா இருக்கும் வடை சாப்பிடக்குள்ள. அதுக்கு தான் போட்டேன் நான். போட்டு இதையும் ட்ரை பண்ணி பாருங்க, பார்த்துட்டு சொல்லுங்க எப்படி இருக்குன்னு. எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க.
அதையும் ஒரு அஞ்சோ பத்து நிமிஷம் அப்படி வச்சுக்கொள்ளுங்க. எல்லாம் ஊறுனா தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து கோதுமை மாவு எடுத்துருக்கிறேன். எடுத்து கொஞ்சம் தண்ணியை விட்டு நல்லா கரைச்சி கொள்ளுங்க. ஏன்னா நம்ம அந்த வடை செய்யறதுக்கு அந்த வடை மாவு எடுத்துட்டு அதுக்கு மேலே அந்த கோதுமை மாவு பேஸ்ட்டை வச்சு தான் நம்ம இறாலை வைக்க போகிறோம். அப்போதான் நமக்கு இறால் வந்து கலராமல் நல்லா ஒட்டி வரும். பாருங்க, இந்த அளவுக்கு கரைச்சி எடுத்தா போதும். இப்போ வந்து நம்ம வடை செய்யலாம். வடை செய்யறதுக்கு நல்லா உருண்டையாக எடுத்துக்கொள்ளுங்க. எடுத்துட்டு கையில வச்சு நல்லா அமர்த்த வேணும். நமக்கு நார்மல் வடை செய்வோம், கொஞ்சம் கொஞ்சம் ஒழும்புன மாதிரி. இது அப்படி இல்லாமல் நல்லா தட்டையா இருக்க வேணும். இந்த வடை நல்லா கையில வச்சு அமர்த்தி நல்லா தட்டையா நல்லா மெல்லிசா இருக்க வேணும். கனமா இருக்கக்கூடாது, நல்லா மெல்லிசா இருக்கணும். மெல்லிசாக்கிட்டு அதுக்கு மேலே கொஞ்சம் நம்ம கரைச்சி வச்சுக்கிற கோதுமை மாவு பேஸ்ட்டை வச்சு இந்த இறாலை வச்சோம்னு சொன்னா அமர்த்தினோம்டா நம்ம பொரிக்கக்குள்ள கலராது. எனக்கு பொரிக்கக்குள்ள ஒரு இறாலும் கலண்டு வர இல்லை. அப்படி நல்லா ஒட்டி பிடிச்சிட்டு நம்ம நாட்டில் இப்படி இறால் வைக்க மாட்டோம், சின்ன இறால் தான் வைப்போம். மூன்று இறால் தான் இருக்கும், ஒரு கோ அது தலையோடு அப்படியோடு இருக்கும். ஆனால் இங்கே இந்த சின்ன இறால் எனக்கு கிடைக்க இல்லை, இந்த பெரிய இறால் தான் கிடைக்கும். சின்ன இறால் வாரது குறைவு சரியான, அதுக்காக தான் நான் அந்த பெரிய இறால் வேணாம். நம்ம நாட்டில் இந்தியாவிலெல்லாம் சின்ன இறால் கிடைக்கும். வாங்கினா நீங்கள் மூன்று இறால் நடுவில் வச்சு செய்யுங்க. அந்த மூன்று இறால் இருக்கிறதா நம்ம நாட்டில் ஃபேமஸ் அந்த வடை. அப்படி செய்து பாருங்க, நல்லா இருக்கும். வடையை கையில் எடுக்கிறதுக்கு முதல் உருண்டையை கொஞ்சம் ஒயில தடவி கொள்ளுங்க. அப்போ நமக்கு அந்த மாவு ஒட்டாது. நான் ஒயில தடவி தடவி தான் செய்தேன் நான். அப்போ நமக்கு எடுத்து போடக்குள்ளேயும் ஈஸியாக வரும். இப்போ பாருங்க, சட்டியில் ஒயில கொதிக்க விட்டுட்டு ஒரு துண்டை போட்டு பாருங்க, நல்லா அப்படி பொரிஞ்சு வரணும். லோவுக்கும் மீடியத்துக்கும் ஹீட்டை இடையில வச்சுக்கொள்ளுங்க. ஏன்னா கூட ஹையில் வைக்காதீங்க, கறி போயிடும் வடை. இப்போ ஒவ்வொன்றா எடுத்து போட்டுக்கொள்ளுங்க. போட்டு பொரிச்சு எடுத்தீங்கன்னா ரெண்டு பக்கமும் மாறி மாறி போட்டு பொரிச்சு எடுத்து கொண்டீங்கன்னா நமக்கு சூப்பரான வடை ரெடி ஆயிரும். இது வந்து நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர்ல வரணும், ஆனால் கருகக்கூடாது. இந்த இறால் மேலே நல்லா பொரிய வேணும், வடையும் பொரியணும். அப்போ நம்ம மெதுவாக மெதுவாக தான் அதை பொரிச்செடுக்க வேணும். அவசரப்படாமல் நல்லா லோவுக்கும் மீடியத்துக்கும் ஹீட்டில் இடையில வச்சுட்டு நல்லா பொரிச்சு எடுத்துக்கொள்ளுங்க. அடிக்கடி ரெண்டு பக்கமும் மாற்றி மாற்றி போட்டு பொரிச்சு எடுத்துக்கொள்ளுங்க. பாருங்க, இந்த அளவுக்கு நல்லா பொரிஞ்சு வரணும் வடை. இது நல்லா வடித்து எடுத்துட்டு எண்ணெயை ஒரு பிளேட்ல டிஷ்யூவை போட்டுக்கொள்ளுங்க. போட்டுட்டு இறக்குனீங்கன்னா சரி, நமக்கு சூப்பரான வடை ரெடி ஆயிரும். இப்போ எல்லா இறால் வடையும் பொரிச்சு எடுத்தாச்சு. அந்த எண்ணெயிலே எல்லா இறால் வடையும் பொரிச்சு எடுத்துட்டு காஞ்ச மிளகாயும் பொரிச்சு எடுத்துக்கொள்ளுங்க. கட்டாயம் காஞ்ச கொச்சிக்காயும் பச்சை மிளகாயும் இருக்கும். அந்த நேரம் நாங்கள் வடை வாங்கக்குள்ள எல்லாம் போட்டு தான் தருவாங்க பேக்கில். இதில் காஞ்ச கொச்சிக்காயும் வெங்காயத்தையும் நம்ம இறால் வடையோட கடிச்சு சாப்பிடக்கூட அவ்வளோ டேஸ்டாக இருக்கும். இதை ட்ரை பண்ணி பாருங்க. நீங்கள் உங்களோட வீட்டில் பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இப்போ பாருங்க, நல்லா மொறுமொறுப்பு உடைச்சு பார்த்தா நல்லா மொறுமொறுப்பாக இருக்கும். இறாலும் நல்லா பொரிஞ்சிட்டுது. அதோட சேர்த்து இந்த காஞ்ச கொச்சிக்காயும் வச்சு இந்த வெங்காயத்தையும் வச்சு சாப்பிட்டு பாருங்க, அவ்வளோ ஒரு ருசியாக இருக்கும். இந்த வடை விடவே மாட்டீங்க, அடிக்கடி செய்வீங்க உங்களோட வீட்டில். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.